காலையிலக்கு சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர் பசங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் காலையில் பரபரப்பாக நம்ம வேலை பார்க்கும்போது ஈஸியாட்டு சட்டுன்னு பண்ணிடலாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட சாப்பிட்றது. பார்க்கறதுக்கே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க இந்த பிரட் ஆம்லெட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு பிரட் ஆம்லெட் பண்ண போகிறாங்க. வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. முதல் முறையாக பார்க்கறதா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க பிரட் ஆம்லெட் வந்து. ஆஃபீஸ் போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கெல்லாம் காலையில் breakfast ஒன்றும் இல்லைன்னா இந்த மாதிரி சட்டுன்னு பண்ணிடலாங்க. பத்தே நிமிஷத்தில், டைம் இல்லாத டயத்தில் இந்த மாதிரி பத்தே நிமிஷத்தில் பண்ணிடலாம். சூப்பரான breakfast. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஆம்லேட் பண்ணதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மூணு முட்டை எடுத்துருக்காங்க. மூணு முட்டை, நாலு ப்ரெட்டு. மூணு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. இதை முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. வெங்காயம், சின்ன வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை தழை, மல்லித்தழைங்க, உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு ஏற்ப மிளகா, சில்லி ஃப்ளேக்ஸ் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். காரம் ரொம்ப எடுப்பீங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை தவாவில் ஆட் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு தோசை தவா அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கோங்க. பட்டரு, நெய், எண்ணெய் எதுனாலும் வச்சு பண்ணலாங்க. பட்டர் வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதை தவாவில் ஊற்றிக்கிடலாம். எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி பண்ணிக்கோங்க. நான் ஜம்போ பிரட் தான் எடுத்திருக்கேன். சின்ன பிரட் கிடைச்சாலும் சின்ன ப்ரெட்டில் பண்ணிக்கோங்க. தோசை தவா பெரிய தவானா பெரிய ப்ரெட்டாக வச்சுருக்கேன். சின்ன தோசை தவா இருந்ததுன்னா சின்ன பிரட் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் பிரட்டி கொடுத்து ரெண்டு ப்ரெட்டை எடுத்து வச்சுக்கணுங்க. ரெண்டு ப்ரெட்டை எடுத்து வச்சுட்டு அப்புறமா ரெண்டு ப்ரெட்டை அதிலே போட்டு நம்ம பண்ணணும். சூப்பராட்டு பிரட்டி வச்சாச்சு. கரெக்டாக இருக்குங்க உள்ளுக்குள்ள. இப்போ மேலே கொஞ்சம் நம்ம கேரட்டு தூவிக்கலாம். கேரட்டை வந்து நீங்கள் வெங்காயத்தை கூட வச்சு அடிச்சிங்கன்னா ரொம்ப நொர நொரன்னு இருக்கும். அதனால் கொஞ்சம் மேலே அப்படி தூத்திக்கோங்க.
வெஜிடபிள் எதுனாலும் நம்ம போட்டுக்கிடலாங்க. இப்போ ஆம்லேட் வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து சாஸுங்க, டமாட்டா சாஸ் கொஞ்சம், அப்புறம் மயோனஸ் கொஞ்சம், ரெண்டையும் ஆட் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. பிரட் எந்த சைஸில் இருக்கோ அந்த சைஸில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு ப்ரெட்டுக்கு மயோனஸும் ஒரு ப்ரெட்டுக்கு வந்து சாஸும் போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே சீஸ் வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி சீஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டு வைக்கணுங்க. அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டு வச்சுட்டு இப்போ ஆம்லேட் வந்து நம்ம மடித்து விடணுங்க. இதுக்கு மேலேயும் கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஆம்லேட்டை மடித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து விட்டுக்கணுங்க. அடுப்பு வந்து இதமான தீயில இருக்கணும், ரொம்ப ஸ்பீடாக எரியக்கூடாது. ஆம்லேட் வந்து கருவிடும். இந்த ஸ்டேஜ்லேருந்து நீங்கள் ரெண்டாக கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கிடலாம். இதுக்கு மேலே கொஞ்சம் சாஸ் ஊற்றிக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. காலையில் தோசை மாவு இல்லை, இட்லி மாவு இல்லை, சப்பாத்தி மாவு இல்லைன்னு கவலையே படாதீங்க. சட்டுன்னு பண்ணக்கூடிய ஈஸியான recipe ங்க. யாருக்கெல்லாம் பிரட் ஆம்லேட் பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதை மடித்து விட்டுக்கலாம். மடித்து விட்டாச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் வந்து எந்த அளவுக்கு சேர்க்கமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. ரெண்டு சைடும் நம்ம வேக விட்டு திருப்பி திருப்பி போட்டு வேக விட்டு எடுக்கணுங்க. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடும் நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். சூப்பராட்டு முட்டை ஆம்லேட் ரெடிங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ கட் பண்ணிக்கிடலாம். பாதி பீஸ் சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு உப்பிரும்.
சூப்பராட்டு பிரட் ஆம்லெட் போட்டாச்சு. பார்க்கறதுக்கு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். லேயர் லேயராட்டு ட்ரை பண்ணுங்கங்க. வீட்டில் ட்ரை பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கு பண்ணலாம். நான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் பண்ணியிருக்கேன். இது கூட சட்னி வச்சும் பண்ணலாம். க்ரீன் சட்னி, ரெட் சட்னி எதுனாலும் வச்சு பண்ணலாம். கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து.
சூப்பராட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிரட் ஆம்லெட் போட்டிருக்காங்க. ஆஃபீஸ் போகிறவங்கெல்லாம் ஈஸியாட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகளுக்கும் பண்ணி கொடுங்க, நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.